வங்காள விரிகுடாவின் தென்கிழக்கு பகுதியில் தாழமுக்க பிரதேசம் உருவாகியுள்ளதாகவும் அது மேற்கு வடமேற்கு திசையினூடாக நகர்வதுடன் நாளை மேலும் தீவிரமடைந்து தாழமுக்கமாக வங்காள விரிகுடாவின் தென்மேற்கு பகுதியில் காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த தாழமுக்கமானது மேலும் தீவிரமடைந்து இலங்கையின் வடகரையை நோக்கி நகர்ந்து செல்லும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் இது சூறாவளியாக மாறும் பட்சத்தில் சவுதி நாட்டில் முன்மொழியப்பட்ட பெயின்ஜல் எனும் பெயர் சூட்டப்படும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் மேலும் குறிப்பிட்டுள்ளது. கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களிலும் அத்துடன் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் 150 மில்லிமீட்டரிலும் கூடிய மிக பலத்த மழையும் வடமத்திய மாகாணத்தின் சில இடங்களில் 100 மில்லிமீட்டரிலும் கூடிய பலத்த மழையும் பெய்யலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மன்னார் தொடக்கம் காங்கேசன்துறை, திருகோணமலை, மட்டக்களப்பு, பொத்துவில் ஊடாக ஹம்பாந்தோட்டை வரையான ஆழமான மற்றும் ஆழமற்ற கடல் பிராந்தியங்களில் காற்றின் வேகம் மணித்தியாலத்திற்கு 60 முதல் 70 கிலோமீட்டரிலும் கூடிய வேகத்தில் அடிக்கடி அதிகரித்து வீசக்கூடும். இதனால் கடல் பிராந்தியங்களுக்கு இன்று முதல் மறு அறிவித்தல் வரையில் மீனவர்களும் கடல்சார் ஊழியர்களும் செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்படுகின்றனர். மேலும் வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் வழங்கப்படுகின்ற வானிலை எதிர்ப்பு கூறல்களை கவனத்திற்கொண்டு செயற்படுமாறும் பலத்த காற்றும் மின்னல் தாக்கங்களும் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் அவதானத்துடன் செயற்படுமாறும் பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.